தேசிய நாட்டின் மேலே பட்டுதல் கொண்டு, தேசியத்தின் மேலே பட்டுதல் கொண்டு விடுதலை இயக்கத்திலே நாலாயிரம் ஆண்டுகள் நாலாயிரம் நாட்கள் சிறை அனுபவித்து பத்து ஆண்டுகளுக்கு மேலே அவர் அனுபவித்தார் என்பதை ஒரு பாராட்டக்கூடிய வேண்டிய விஷயம். இந்த நேரத்திலே தேவரையா அவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிகுந்தவர். அதே நேரத்திலே அவருக்கு சிலம்பம் வீரர். அதே நேரத்திலே அவர் பேசி பேசினார் என்றால் நாலு மணி நேரம் யாரும் அசையாமல் அப்படியே கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே கேட்கக்கூடிய ஒரு சொற்பொழிவாளர் ஐயா தேவரையா அவர்கள். அந்த அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்திலே தன்னுடைய சொற்பொழிவை ஆற்றுவதற்கு சம்மதித்தார்கள். அதே போல் தேவரையா அவர்கள் திருவாங்கூர் சமஸ்தானத்திலே சென்று அங்களுடைய அங்கே தன்னுடைய சொற்பொழிவை ஆற்றினார்கள். சொற்பொழிவை ஆற்றி தன்னுடைய இருப்பிடத்திற்கு வந்து சேர்ந்த நேரத்திலே தேவரையா அவர்களை அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய இளவரசி பார்ப்பதாக சந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதே தேவரை ஏற்றுக்கொண்டு அவரை சந்திக்க போ சந்தித்த போது அந்த இளவரசி சொல்கிறார், ஐயா உங்களுடைய சொற்பொழிவை நான் கேட்டேன், மிகவும் நேர்த்தியாக இருந்தது.
இனத்தில் பசும்பொன் நிலத்தில் பிறந்த பாரதம் காக்க படை கட்டிச் சிறந்த எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பேர பிள்ளைகள் பெருமையோடு செலுத்தும் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். குற்ற பரம்பரை சட்டத்தை உடைத்த, குற்ற பரம்பரை என்ற வரலாற்றை படைத்த தேசத்தின் வெளியே தெய்வீக ஒளியே, தென்னாட்டு புலியே, தீந்தமிழ் மொழியே, எதிர்கால தலைமுறை எங்களின் வழியே, உங்களுக்கெங்களின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தென்பு மாவீரன் நேதாஜியின் மறு உருவே, தெய்வத்தின் திருவுருவே, உங்களின் திருப்புகழ் போற்றி பேர பிள்ளைகள் பெருமையோடு செலுத்தும் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், தீய அரசியல் ஒழிய, தூய அரசியல் மலர, கேடு கெட்ட பண நாயகம் ஒழிய, மாண்புமிக்க ஜனநாயகம் மலர. உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தெய்வ திருமகன் தேவர் பெருமகன் பெருமை போற்றி உறுதி ஏற்போம். உங்கள் மொழியே எங்கள் கீதை, உங்கள் வழியே எங்கள் பாதை, உங்கள் நினைவை சுமந்து கனவை நோக்கி எங்கள் பயணம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், உங்களுக்கு எங்களின் புகழ் வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அணக வணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி,
முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழில் மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து
ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் தாத்தா பசும்பொன் முத்துராம தேவருக்கு புகழ் வணக்கம்.
எங்கள் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு புகழ் வணக்கம்.
எங்கள் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு புகழ் வணக்கம்.
எங்கள் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழன் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நாம் தமிழின் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழன் புகழ் வணக்கம்.
எங்கள் தாத்தா பசும்பொன் தேவர்,
எங்கள் தாத்தா பசும்பொன் தேவர்
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழன் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் பசும்பொன் தேவரின் புகழ் வணக்கம்,
எங்கள் பசும்பொன் தேவரின் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழன் புகழ் வணக்கம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
தாய்மார்கள் எல்லாம் எழுப்பிவிட்டு திருப்பி தேவரையா அவர்கள் அங்கே சென்றார். அந்த பர்மாவில் உள்ளே சென்று ரங்கோன், பாக்கோ, மியாமா, கம்பே போல பல இடங்களிலே தன்னுடைய சொற்பொழிவை ஆற்றினார். சொற்பொழிவை ஆற்றினார். அதற்கு அடுத்து அவர்.